Hi friends, welcome to Dhana corner. நாம் இந்த மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு சளி இருமல் வரும். ஸோ அதுக்கு வீட்டிலையே நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு எல்லாமே நாங்கள் தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அடிக்கடி மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு சளி இருமல் வர்றதால நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, நம்ம கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு 20 இலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை வந்து மேலே நம்ம அந்த மாதிரி வச்சோம்னாலே நமக்கு வந்து கரெக்டாக அந்த வாட்டர் கண்டென்ட் மாதிரி நம்ம கரெக்டாக இதாயிரும். ஸோ அப்போ வந்து நம்ம அந்த மாதிரி லீஃப் எல்லாமே எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கணும். மறுபடியும் மறுபடி அந்த 20 இலையுமே ஒன்று ஒன்றா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அதெல்லாமே நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னா, எதுக்காக அப்படின்னா டைரெக்டாகவே சாறு எடுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கு இருமலும் சளியும் ஒத்துக்காது குழந்தைங்களுக்கு. ஸோ அதுக்காக இந்த மாதிரி நம்ம பாயில் பண்ணுற மாதிரி ஹீட்டில் பண்ணி இதை வந்து நம்ம சாறு எடுத்து கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து இருமல் சளி எல்லாமே கொஞ்சம் சரியாயிடும். ஸோ இதெல்லாமே நம்ம மொத்தமாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு, ஸோ அதுக்கப்புறம் இடி உரலில் போட்டு நல்லா சதைச்சி அதுலேருந்து சாறு எடுத்து குழந்தைங்க கொடுக்கணும். ஸோ நமக்கு கற்பூரவள்ளியிலேருந்து பொதுவாகவே தெரியும், குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நமக்கு சளி இருமல் அதுலேருந்து க்யூர் பண்ணுறதுக்கு இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ அந்த இலையை நல்லா இடி உரலில் போட்டு இடித்து அந்த சாறை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஸோ மொத்தமாக இடித்து ஃபில்ட்ரு பண்ணி இது கூட வந்து வேறு மிக்சிங் எதுவும் தேக்க வேண்டிய தேவையில்லை. வேணும்னா துளசி வேணால் ஒரு 5 துளசி வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா துளசி வந்து இது கூட சேர்க்குறது நல்லது. இப்போது நம்ம அதை வந்து சாறு எடுத்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணியாச்சு.
ஒரு எறும்பு மட்டும்தான் இருக்கோ?
ஸோ ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து
மூணு தான் கிடக்கு.
சரி, ஊத்துறது
தேனை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மேலே தள்ளி இருந்து ஊற்றுவேன்னு பார்த்தேன்.
குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு சங்கு இல்லைன்னா 2 சங்கு கொடுத்தா போதும்.
கரெக்ட்
ஸோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ஒரு 20 இலையிலாம் வரும்.
கரெக்ட் ஊற்று ஊற்று ஊற்று.
20 இலைனா ஒரு 2 பேருக்கு நம்ம 2 குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ஒருத்தவங்களுக்கும் ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இப்போ இந்த மழை காலத்துலலாம் நமக்கு அடிக்கடி சளி இருமல் வரும்போது ஸோ இது வந்து நல்லா ஈஸியான ரெமெடி இருக்கும். இப்போது குழந்தைங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ அவங்களுக்கும் ஈஸியாக நம்ம அதை ரெகுலராக கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி குடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இம்யூனிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, please subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.